வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ப்ரூஃபோட 9 கேரட் எங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு நான் வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 22 கேரட் இருக்கும்போது, 18 கேரட் இருக்கும்போது, 14 கேரட் இருக்கும்போது எதுக்குங்க 9 கேரட் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கொஷின் இருந்துச்சு. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி 9 கேரட்டை எப்படி சரிபார்த்து வாங்கணும், எதற்காக வாங்கணும், அதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கா, எக்ஸ்சேஞ்ச் இருக்கா அப்படின்னு நான் ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் ஒரு ப்ரூஃபோடு நம்ம வரும்போது எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுதாங்க இது. 9 கேரட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் தனிஷ்கில் எடுத்துக்கிறாங்க. தனிஷ்க்குங்கிறது என்ன நினச்சிங்க? டாடா ப்ராடக்ட். இந்தியாவிலேயே ரொம்ப ட்ரஸ்டபுளான ஒரு கம்பெனி அப்படின்னா அது டாடா ப்ராடக்ட்டுங்க. அந்த தனிஷ்கில் நீங்கள் 9 கேரட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னங்க, ஒரு சாமானியனாக 1 கிராம் கூட என்னால் நகை வாங்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், டெய்லி யூசேஜுக்கு நான் 22 கேரட்லாம் என்னால் போட்டுட்டு போக முடியாது, பயமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நகை விலை ஏற ஏற நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு அக்கேஷ்னலாக ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம நிறைய விதமான ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வந்து பை பண்ணி வாங்குகிறோம். அதுவே மோர் தென் 5000 7000 அப்படிங்கிற மாதிரி வாங்குகிறோம். ஆனால் நம்ம 9 கேரட் ஜுவல்லரியில் போடும்போது அது ஒரு 37.5% பியூரிட்டியில் இருக்குது தங்கத்தில். அதுவும் இல்லாமல் அதுக்கான எக்ஸ்சேஞ்ச் ஒரு ட்ரஸ்டபுளான கம்பெனியில் இருக்கும்போது நம்ம ஏன் நோ சொல்லணும்? அது எங்கே இருக்குது தெரியுங்களா? வாங்க உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் டாடா ப்ராடக்டான கேரட்லேண்ட் அப்படிங்கிற ஒரு கடையில் தாங்க இருக்குது. ஸோ கேரட்லேண்ட் அப்படிங்கிறது இங்கே கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திருப்பூரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, அது தென் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதோட வெப்சைட் கேரட்லேண்டுங்கிறது. ஸோ அங்கே போய் பார்த்தேன் 9 கேரட் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி இருக்குதுன்னு. மோர் ஓவர் எனக்கு விசிபிளாக பார்க்கும்போதே தெரியுதுங்க. கலர் கொஞ்சம் அதை விட ஃபேடாக தான் தெரியுது. பட் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து கொடுத்துருக்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, 9 கேரட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இந்த 22 கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்லெஸ்ஸாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செயினாக பெருசாக போட்டுக்கலாம். நிறைய ஃப்ளெக்சிபிள் மாடல்ஸ் நம்மளால் 22 கேரட்டில் பண்ண முடியும். பட் இந்த 9 கேரட்டை எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா இப்போ வரைக்கும் டைமண்ட் ஜுவல்லரிஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஜுவல்லரிஸில் யூஸ் பண்ணியே இவ்வளோ அஃபோர்டபுளாக ஒரு டாட்டா ப்ராடக்ட்டில் நமக்கு கிடைக்குதுன்னா உண்மையாலுமே பெரிய விஷயங்க. இதை நான் சேவிங் பர்பஸ்க்காக சொல்லலைங்க. 1 கிராம் கூட நான் போட முடியலைங்க, டெய்லியும் என்னால் போட்டிருக்க முடியல, நான் போட்டிருக்கிறது வந்து அடமானத்துக்கு போயிடுது அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த நகைகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் லாங் வீடியோ 100% 22 கேரட் சேவிங்ஸ் டிப்ஸோடு வரப்போகிறேன், சில ட்ரிக்ஸ் அண்டோட வரப்போகிறேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.